நடிகர் விஜய் கோட் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி நூறு நாள் வெற்றி நடை போட வேண்டும் என விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் ரசிகர்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நடிகர் விஜயின் நடிப்பில் உருவாகி வரும் கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் விஜய் ரசிகர்கள் கோட் திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் விஜய் மக்கள் இயக்கம் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி தலைமையில் விஜய் ரசிகர்கள் திருவள்ளூர் அடுத்த திருப்பாச்சூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வாசீஸ்வர சுவாமி திருக்கோவிலில் திரைப்படத்தின் போஸ்டரை வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
கோட் திரை படம் அவர்கள் வாசீஸ்வருடைய அருளாலும் எல்லாருடைய அருளாலும் அந்த படம் வெற்றி அடைய நீண்ட ஆயுளோடும் தீர்க்க ஆயுசோடும் இருக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.